Hi guys, welcome to Bolt Nut Whsher. நம்ம சேனல் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பற்றியும் வீடியோ போட்டோம், ப்ளஸ் எலக்ட்ரிக்கல் பற்றியும் வீடியோ போட்டோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு செகண்ட்ஸ் கார் வாங்கணும் போது காரில் வந்து விண்டோவோட லாக் சிஸ்டம் ஒர்க் ஆகுதா இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஒர்க் ஆகும், பட் ரிமோட் இல்லாத மிஸ் ஆகிடுச்சு, இல்லை நம்ம ரிமோட் செலவு பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம எப்படி வந்து அது சிம்பிளாக ஆக்சஸ் பண்ணலான்ற பற்றி நம்ம வீடியோ பார்க்கணும். இப்போ ரிமோட் லாக்னா ஒன்றும் இல்லை. இப்போ விண்டோ வந்து ஒரு டைம் எல்லா டோரும் இண்டிவிஜுவல் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். நாம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒயரிங்கை கட் பண்ணி கொஞ்சம் ஆல்டர் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக பண்ணி போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த விண்டோவில் வந்து அதை பண்ண முடியாது. ஏன்னா மோஸ்ட்லி இதில் நிறைய ஒயர் போகும். எந்த ஒயரும் கண்டுபிடிக்கணும், மொத்த விண்டோ சைடில் கட்டுவெல்லாம் கட்டி அந்த ஒயரை எடுத்து கனெக்ஷன் கொடுக்கும். அதனால் நாம என்ன பண்ண போகிறோம்னா, பேக் சைடில் இந்த விண்டோ எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா எதுவும் எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ்லாம் இருக்காது. ஏன்னா அதில் விண்டோவோட அப் டவுனு அதெல்லாம் இருக்கும். அதனால் இந்த டோரோட வந்து ஒரே ஒரு அப் டவுன் லாக் மட்டும் இருக்கும். அந்த லாக் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வீட்டிலலாம் காலிங் பெல் சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவிட்சை வச்சு எப்படி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெண்டே ரெண்டு காலிங் பெல் சுவிட்சையும் அதை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். வித் கொஞ்சம் லோடு அதிகமாக இருக்கும்போது, அதாவது ஆர்ம்ஸ் அதிகமாக எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், ரிலே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சுவிட்ச் போகக்கூடாதுன்றதுக்காக சுவிட்ச் போகாத மோஸ்ட்லி நம்ம வந்து ரிலே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ராப்ளம்னா ரிலே மாற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே கொண்டு வந்து வச்சிருக்கோம் 12 வோல்ட் ரிலே வித் பேஸோட ரெண்டு வச்சுருக்கோம். ஏன்னா அப்புக்கு ஒரு ரிலேவும் டவுனுக்கு ஒரு ரிலேவும், அதாவது லாக் ஆகிறதுக்கும் ரிலீஸ் ஆகிறதுக்கும். ஓகேவா? லாக் ஆகிறதுக்கும் ரிலீஸ் ஆகிறதுக்கும். அதே மாதிரி ரெண்டு சுவிட்ச் வச்சுருக்கோம். நம்ம லிமிட் சுவிட்ச் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து காலிங் பெல் சுவிட்ச் வச்சுக்கலாம். ஏன்னா காலிங் பெல் சுவிட்ச் வச்சா காருக்கு நல்லா இருக்காது இல்லையா? அதனால தான் நம்ம காலிங் பெல் சுவிட்ச் தூக்கி போட்டு நம்ம ரிலே வச்சு லிமிட் சுவிட்ச் வச்சுருக்கோம். இது ரெண்டை வச்சு எப்படி இந்த வயரிங்கை வந்து முடியலான்னு பார்க்கலாங்களா? வாங்க டேரெக்டாக வீடியோவில் போயிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து இந்த டோரை வந்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த டோர் வேணாம் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம் பார்த்தீங்களா. இந்த டோர் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு ஒயர் இருக்கும். அந்த ரெண்டு ஒயரை கண்டுபிடிச்சி ப்ராப்பராக வந்து ரூட்டிங் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஒயர் எங்கே பார்க்கலாம் பாருங்க. சைடில் எங்கே இருக்குது தெரியுதுங்களா? இந்த இடத்துல கேபிள் இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த ரெண்டே ரெண்டு கேபிள் மட்டும் தான் இருக்கும். இந்த இடத்துல இருந்தால் மூவ்மெண்ட் இருக்கிறதுனால நமக்கு வந்து கேபிள் நசுங்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இங்கே எடுக்க வேண்டாம், இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறோம்னா சீட்டை வந்து ஃப்ரண்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரீ ஆகிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணணும். இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். டோர் லாக் ஆகிட்டு இருக்கிறது ஓப்பன் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வயர் இங்கே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க. நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வயர் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா லேச்சிங் காயில் எங்கே இருக்கா? லேச்சிங் காயில் நமக்கு எங்கே வரும்னா உள்ளே இருக்கும். அப் டவுன் ஆகிக்கும். நம்ம இந்த டோரை ஓப்பன் பண்ண தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஒயர் வந்துச்சு. இந்த ரெண்டு இதில் மட்டும் ரெண்டு ஒயர் மட்டும்தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு அது விண்டோக்கான அப் டவுன் காயிலுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும், வேறு எதுவும் இல்லை இதில். ஓகேவா? ஏன்னா லிமிட் சுவிட்ச் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா லைட்டுக்கு ஏதாவது லிமிட் சுவிட்ச் ஏதாவது இருந்துச்சுன்னா லைட்டுக்கு ஏதாவது வந்து யூஸ் பண்ணால் பார்த்துக்கலாம். இது லிமிட் சுவிட்ச்லாம் எதுவும் இல்லை, அதனால் நமக்கு தேவைப்படாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஒயரை மட்டும் நம்ம இங்கே கை வைக்க வேண்டாம். ஏன்னா அந்த இடத்துல தண்ணி வரும், ட்ராப்ஸ் எல்லாம் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இங்கே ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா. இதை ஸ்கின் அவுட் பண்ணி நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம்.
சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் தெரியுங்களா உங்களுக்கு? பெரிய ஒயரை நம்ம வந்து ஸ்கின் அவுட் பண்ணிக்கலாம். நான் வந்து டேப் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவில் போட்டு நான் சொன்ன பார்த்தீங்களா, க்ரீன் கலர் ரெட் கலர் ரெண்டே ரெண்டு ஒயர் தான் வருது. அதனால் நமக்கு எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம். ஓகேவா? ரெண்டு ஒயர் ஸ்கின் அவுட் பண்ணிக்கலாம். எப்படின்னா ஸ்லீவ் மட்டும் ஸ்கின் அவுட் பண்ணிக்கலாம். அன்னியனா ஸ்கின் அவுட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நமக்கு வசதியாக இருக்கும். நம்ம ஹார்டாக இருக்குது, ஆர்ம்ஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சம்டைம் ஒயர் வந்து ஹார்டாக இருக்கிறதுனால. இப்போ ஜாயிண்ட் வச்சுக்கலாம் பாருங்க. நேரத்தை ஜாயிண்ட் வச்சுட்டு நம்ம டேப் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா வந்து ப்ராப்பராக லாக் பண்ணிடலாம். ஷார்ட் ஆச்சுன்னா மறுபடியும் நமக்கு பேட்டரி யூஸ் பண்ணிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து ப்ராப்பராக என்ன பண்ணுறோம்னா வந்து லாக் பண்ணிக்கலாம். நம்ம கார்ல இருக்க வேண்டியது நாலே நாலு தான். இப்போ இந்த ரெண்டு எடுத்துங்களா, இதில் நெகட்டிவ் இல்லை பாசிட்டிவ் வந்து எப்பவுமே பேரலாக கொடுத்துருப்பான். எப்பவுமே கண்டினியூஸாக கொடுத்து எப்பவுமே லேச்சிங் இருக்கும். ஆனால் இந்த காயில் மட்டும் கண்டினியூஸாக இருக்காது. எல்லா லைட்டிங் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து எப்பவுமே கொடுத்துருப்பாங்க. பாசிட்டிவ் வந்து அப்போ சுவிட்ச் மூலமாக இல்லை ரிமோட் மூலமாக ஒரு விஷயம் மூலமாக வரும். ஆனால் நம்ம வந்து ஐயோ, தேவைப்படுச்சு. ஆனால் இது மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஓப்பனாக தான் இருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கண்டினியூஸாக வராது, மாறி மாறி வரும் பாசிட்டிவ் நெகட்டிவ். அதனால என்ன பண்ணுறோம், நாம இந்த ரெண்டு வயரும் நமக்கு பவர் வந்து plus or minus negative positive தனியாக கொண்டு வந்து வச்சுக்கலாம். நாலு வயர் இருந்துச்சுன்னா நம்ம அந்த வயரிங் எங்கேயும் முடிச்சலாம், ரெண்டுலேயும் வச்சு நீட்டாக முடிச்சலாம். ஏன்னா ப்ராப்ளம் டக்குனு பார்த்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட அதுக்கு 3000 4000 செலவு பண்ணி அது ரிமோட் ஒர்க் ஆகாம செல்லு சார்ஜ் போட்டு நம்ம அக்சசரி அதிகமாக நம்ம வந்து செலவு கம்மி பண்ணுறது தான் செகண்ட்ஸ் காரியம் ஆகும். அதுக்கு செலவு பண்ணுறதே கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு காரியம் வாங்கலாம் போகுது. அந்த ரேஞ்ச் அளவுக்கு போடாது. நமக்கு வந்து அக்சசரிஸ் வந்து குறைக்கணும், ப்ளஸ் காஸ்ட் சேவிங். இந்த ஜாயிண்ட் அடிச்சிட்டிங்கனாவே இந்த இடத்துல வேலை முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் ப்ராப்பர் அடிச்சோங்களா மறந்துடாமல் பிசு பிசுறு தான் வந்து டச் ஆகிருப்போது. நல்லா பக்காவாக ஜாயின் வச்சுட்டு கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகாது, மறந்துடாதீங்க. கட் பண்ணாத ஸ்கின் அவுட் மட்டும் பண்ணி கரெக்டாக டேப் அடிச்சுங்க. கலர் மிஷின் ஒன்றும் தேவைப்படாது. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு பேரும் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ எடுத்துறீங்க இல்லையா, ஒயர் தான் இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த இடத்துல வேலை முடிஞ்சுது.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம நெகட்டிவ் வந்து எப்பவுமே காரில் கொடுத்துருப்பாங்க, அது நம்ம வேணால் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
அதாவது பார்த்திங்கன்னா நாம் வந்து இப்போ பேட்டரியிலேருந்து பாசிட்டிவ் எடுத்துக்கலாம்.
பாசிட்டிவ் மட்டும் எங்கன்னா நம்ம கொண்டு போயிடலாம். ஏன்னா எங்கே இருக்குது
எப்போயுமே பாடியில் பார்த்திங்கன்னா நெகட்டிவ் கொடுத்துருப்பான் அவனே. அதனால் நெகட்டிவ் தேவைன்னா பாசிட்டிவ் மட்டும் கொண்டு போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காருக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும், ஏதாவது ஒரு ஆக்சிலேட்டர் ஹோல்ஸ். அந்த ஹோல்ஸில் பார்த்திங்கன்னா அந்த கேபிளை உள்ளே விட்டு இன்சர்ட் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்து பாசிட்டிவ் எடுத்துகிட்டு போயிடும்.
இந்த ஹோல்ஸ் இது வந்து ஆக்சிலேட்டர்
பாடியிலேருந்து நெகட்டிவ் அங்கேயே எடுத்துக்கலாம், பக்கத்தில் எங்கேயாவது பார்த்து ஒரு நெட்டை லூஸ் பண்ணிட்டு அதில் வந்து க்ரிப் பண்ணிட்டிங்கன்னா லெக் போட்டு நல்லா ப்ராப்பராக வந்து உட்காந்துரும்.
இன்ஜினை டச் பண்ணாத பிரச்சனை போட்டாச்சு.
அடுத்து என்ன பண்ணுறோன்னா அதுக்கப்புறம் ஸ்கின் அவுட் பண்ணி அந்த வேலையை முடிச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயரிங் பிடிச்சாச்சு. ஏன்னா வயரிங் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா எடுக்க கேமரா எடுத்த ஆள் இல்லாதனால நான் வயரிங் முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா என்னென்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிஞ்சுற அளவுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து பேட்டரியிலேருந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டும் க்ரீன் ப்ளூ கலர் ரெண்டுமே வந்து பேட்டரி, ரெட் கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு லேச்சிங் காயில், அதாவது டோரோட காயில். ஓகேங்களா? இப்போ எப்படி கொடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், பவர் இன்புட் பண்ணிடலாம். ரெண்டு லிமிட் கொடுத்துருக்கோம். இது எப்படி கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லிமிட் எப்படி கொடுத்துருக்கோம்னா, லிமிட் வந்து NONC பார்த்துக்கோங்க. இதில் இருக்கு பாருங்கள், இது காமனு, இது NO, இது NC. ஓகேங்களா? இது மூணு ஒயரிங்கும் நம்ம வந்து காமனும் நம்ம NOவும் எடுத்துக்கணும், நார்மலி ஓப்பனும். ஓகேங்களா? ரெண்டு சுவிட்ச் வீட்டில் யூஸ் பண்ணுற சுவிட்ச் மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி கனெக்ஷன் தான். இதில் ரெண்டு ரெண்டு ஒயர் வருது பார்த்தீங்களா? இந்த ஒயர் எடுத்துகிட்டு போயிட்டு காயிலுக்கு சப்ளை கொடுத்துட்டோம் ரெண்டு ஒயரிங்க்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு நெகட்டிவ் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறோம்னா, நெகட்டிவ் வந்து நம்ம பேட்டரியிலேருந்து எடுத்துக்கிறோம். நெகட்டிவ் கொடுத்தாச்சு. இப்போ பாசிட்டிவ் பேட்டரிக்கு இது ரிலே கொடுக்குறோம். அப்போ என்ன பண்ணுறோம், பாசிட்டிவ் எடுத்துன்னு வந்து நம்ம வந்து பேரலல் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ பேட்டரி எப்படி கொடுக்குறோன்னு பாருங்கள். அப்படியே பேட்டரி ரெண்டு ஒயரு, பாசிட்டிவ் நெகட்டிவ், பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்துன்னு வந்து ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துட்றோம். ஓகேங்களா? பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்கே கொடுத்துட்டு இதுலேருந்து அப்படியே பேரலல் எடுத்துட்டு வந்து இந்த பக்கம் ரிலேவோட என்சியில் என்ஓவில் கொடுத்துட்றோம். NO ஓகேங்களா? கொடுத்தாச்சா? இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், காயிலுக்கு சப்ளை எடுத்துக்கிறோம். பேட்டரியிலேருந்து வந்துச்சு ரெண்டு ஒயரு, அதை இங்கேருந்து பேரலல் பண்ணிட்டு வந்து இன்னொரு ரிலேவோட என்சியில் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து ஒரு சுவிட்ச் எடுத்து ஒன்று வந்து நம்ம டைரெக்டாக வந்து ரிலேவோட காயில் சப்ளை கொடுத்தாச்சு. இன்னொரு சப்ளை கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம லிமிட் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, லிமிட்டுக்கு கொடுத்துட்றோம். ஓகேங்களா? கொடுத்தாச்சு. இப்போ ஒரு லிமிட்டுக்கு நெகட்டிவ் கொடுத்தாச்சு அப்படின்னா நம்ம பாசிட்டிவ் வந்து இங்கேருந்து லிமிட் மூலமாக ஒரு ஒரு காயிலுக்கு தனித்தனியாக போடும். எந்த லிமிட்டை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த லிமிட்டுக்கு சப்ளை மூலமாக காயில் மாறி மாறி ஆன் ஆகும். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவர் சப்ளை முடிஞ்சுங்களா? அடுத்து இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றி மாற்றி கொடுக்கணும். நெகட்டிவ் பாசிட்டிவ், அப்போ தான் வந்து coil up down up down ஆகும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயில் ஆன் ஆகும்போது இதில் வந்து NO கொடுத்துருங்களா, இந்த காயில் ஆன் ஆகும்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சுக்கோங்க. நீ எதுவும் அப்போ நெகட்டிவ் பிரச்சனை இல்லை, பாசிட்டிவ் நெகட்டிவ் மாறினோட பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்தீங்களா, பாசிட்டிவ் வந்து பாசிட்டிவ் கொடுத்தாச்சு, நெகட்டிவ் வந்து நெகட்டிவ் கொடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து காயில் சப்ளை இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து நம்ம காயில் சப்ளையாக யூஸ் பண்ணுறீங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ். ஓகேங்களா? பாசிட்டிவ் இதில் கொடுத்தது. ஆனால் இதில் பாருங்கள், கீழே அப்படியே பாருங்கள், பாசிட்டிவ் இதுவாக இருந்துச்சுன்னா எட்டு வந்து இந்த இடத்துல நெகட்டிவ்ல கொடுக்கணும், நெகட்டிவ் இதாக இருந்துச்சுன்னா பாசிட்டிவ்ல கொடுக்கணும். இங்கே எப்படி கொடுத்தோம், பாசிட்டிவ் நெகட்டிவ், இங்கே பாசிட்டிவ், அதாவது இங்கே பாசிட்டிவ் இங்கே நெகட்டிவ், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ் இங்கே பாசிட்டிவ், இது ரெண்டுத்தையும் மாற்றி கொடுத்தாச்சு. இப்போ இங்கே மாறிடுச்சு. இந்த காயில் வந்து ஆனில் இருக்கும்போது பாசிட்டிவ் காயில் வந்து அப் ஆகும், அதே ஆஃபில் இருக்கும்போது காயில் வந்து டவுன் ஆகும். பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. இவ்வளோ தான் சிம்பிள் ஒயரிங் இது. இதை முடிச்சிட்டிங்கன்னா இதுக்கு செலவாக பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபா 300 ரூபா அவ்வளோதான் ஆகும். 250 ரூபா ஆகும். 3000 ரூபா ரிமோட் கொடுத்து வாங்குறதுக்கு சிம்பிளாக முடிஞ்சது பாருங்க ஒயரிங். இன்னும் எக்ஸ்பிளைனாக ஒரு டயக்ராமோட வேணும், நம்ம கொடுக்குறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ இதே மாதிரி கண்டிப்பாக கொண்டு வருவோம்.
டோர் வந்து அப் டவுன் பண்ணுறது பார்த்தோம். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அப்படியே நீங்கள் அங்கே பாருங்கள், உள்ள எல்லா டோர்லையும் வந்து ஜாம் ஆகிட்டு இருக்குது. ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதனால நான் வந்து இப்போ லிமிட்டை ப்ரெஸ் பண்ணுறோம். சவுண்ட் மட்டும் நான் உங்களுக்கு நல்லா கேட்கும். அந்த டோர் மட்டும் ஒர்க் ஆகுது பாருங்கள். டோர் ஒர்க் ஆகுதுங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. அப்பு டவுனு. இப்போ எல்லா அந்த மோட்டரையும் கழட்டி நம்ம எப்படி வந்து ஆயில் கிரீஸ் போட்டு யூஸ் பண்ணுறதுன்னு பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரோட வந்து டோர் வந்து காயில் வந்து இப்படி லேச்சிங் லீஸ் வந்து சிம்பிளாக எப்படி ஒயரிங்லேயே முடிக்கலான்றதை சொல்லி காட்டிட்டோம். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம், எப்படி இது பண்ணுறதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் போடுறோம். இதே மாதிரி நம்ம ஆதரவு தர எல்லா நண்பர்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி. அடுத்து இதே மாதிரி வீடியோ கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து சப்போர்ட்டாக இருக்க எல்லாருமே நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம அடுத்த வீடியோ கண்டிப்பாக போட்டு வரோம். Thank you parts.